Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி appalam bajji எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக சோடா உப்பு, தேவையான அளவு உப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, பார்த்து கலந்துக்கோங்க. இந்த அளவு திக்காக இருக்கணும். இப்போ மாவு ரெடியாகியாச்சு. இப்போ அப்பளம் எடுத்துக்கோங்க. பெரிய அப்பளமாக இருந்தால் இதே மாதிரி ரெண்டாக உடச்சிக்கலாம். சின்ன அப்பளம்னா அப்படியே போட்டுக்கோங்க. இதை மாவில் முக்கி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதை பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான், நம்ம அப்பள பஜ்ஜி சூப்பராக ரெடியாகியாச்சு. ரொம்ப ஈஸியாக உடனே செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.